Hi all, I'm Ranjana Kumaravel. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கிளையண்ட் வந்துட்டு இப்போ நம்மளோட சில்ட்ரன்ஸ் ஃபண்ட் வீடியோ பார்த்துட்டு ஆஃபீஸ் வந்திருந்தாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேர்ள் சைல்டு வச்சிருக்காங்க. ஆல்ரெடி செல்வமகள் சேமிப்பு திட்டம்ல அவங்க வந்துட்டு ஒரு மினிமம் அமௌண்ட் வந்துட்டு அவங்க இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இது வந்து இந்த வீடியோஸ் பார்த்ததுக்கு அப்புறமா அவங்க வந்துட்டு அதை விட ஒரு பெஸ்ட் ரிட்டர்ன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்புறம் நம்ம பவர் ஆஃப் காம்பவுண்டிங் எல்லாம் சொல்லியிருந்தோம். சரி, ஒரு எக்ஸாம்பிள் உங்களோட பிளான் என்னங்கும் போது அவங்களோட பொண்ணோட கல்யாணத்துக்கு இப்ப அவங்களுக்கு வந்துட்டு ஒரு வயசு ஆகுதாமா. அவங்களுக்கு 21 வயசுல இல்ல 22 வருஷத்துல வந்துட்டு எனக்கு 1 கோடி ரூபாய் வேணும், அதுக்கு வந்துட்டு நான் இப்ப எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணணும்னாங்க. சோ அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் நீங்க வந்துட்டு சுகன்யா சம்ரித்தியில அல்லது செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அதுல பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்துட்டு 8.2% இப்ப வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி ஒர்க் அவுட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த 20 வருஷத்துல 24 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிருப்பாங்க. அதோட வேல்யூ பாத்தீங்கன்னா 58 லட்சம் ரூபாய் வந்துட்டு வளர்ந்துருக்கும். இப்ப இதையே நீங்க வந்து ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணி ஒரு சில்ட்ரன்ஸ் ஃபண்ட்ல நீங்க 20 வருஷத்துக்கு நீங்க கன்சிஸ்டன்டா ஒரு எஸ்ஐபி மூலியமா வந்துட்டு அதே 10,000 ரூபாய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு 1 கோடியே 8 லட்சம் ரூபாய் கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். சோ அதுக்கப்புறம் வந்து இதுல என்னென்ன ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஆல்ரெடி மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல என்ன ரிஸ்க் இருக்கு, when you stay long டேர்ம்ல power of compounding எப்படி ஒர்க் ஆகுதுன்றது எல்லாமே சொன்னதுக்கு அப்புறம் அவங்களுமே சாட்டிஸ்ஃபைட் ஆயிட்டாங்க. சோ நீங்க வந்துட்டு கேர்ள் சைல்டு வச்சிருக்கீங்களா, நீங்க வந்துட்டு உங்களுக்கு கேர்ள் சைல்டு ஒரு பாய் சைல்டு வச்சிருக்கீங்களா, அவங்களோட எஜுகேஷனுக்கோ இல்ல அவங்களோட மேரேஜுக்கோ அந்த மாதிரி எதுக்காவது நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க Sanjana mf wealth பேஜை ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்பரும் கொடுத்துருக்கோம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல, நீங்க வந்து கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். So Sukanya Samriddhi versus mutual fund children's ஃபண்ட்ல வந்துட்டு பெஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8.2% versus 13% தான். அதுல 58 லேக்ஸ் வருது, இதுல வந்து பாத்தீங்கன்னா 1 crore கிட்ட வருது. So choice is yours.